புருஷன் மெலடிமா சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க, கப்புள்ஸ் வீடியோ. ஆமா, இவங்க குடும்பத்துல நடக்கிற அந்த அன்னைக்கு நடக்கிற வீடியோ போடுவாங்க. ஒரு சில பேர் ஒரு சில பேர் ஷாக்கு கொடுப்பாங்க, தற்சமயமா நடக்கிற மாதிரி ரியாக்ஷன் ஆ ஆ அம்பாவ. ஆனா அங்க ஒண்ணு இல்லை, எல்லாம் கண்டென்ட் பிளான் பண்ணி தான் இவ பண்ணுவாங்க. எல்லாம் பண்ணிட்டு ஏதோ மக்கள்கிட்ட நீங்க அவிய சந்தோஷமா இருக்க மாதிரியே காட்டிடுவாங்க. ஆனா அவிய குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. நாட்டுக்குள்ள எந்த வீட்டுக்கு தான் பிரச்சனை இல்லாம இருக்கு? வீட்டுக்கு வீடு வாசப்படித்தான் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனா மக்கள் இதெல்லாம் பார்த்து ஏமாறாதீங்க. இவங்க பிரச்சனைக்கு நேரா போலீஸ்கார சார் ஐயிட்ட போக மாட்டாங்க. நேரா புருஷன் ஒரு யூடியூப் சேனல், பெண்டாட்டி ஒரு யூடியூப் சேனல், குடும்ப மானத்தை கப்பல் ஏத்த முடியாது. ஆனா இவங்களுக்குன்னு ஒரு பிள்ளை பிறந்திருக்க பாரு, அந்த பிள்ளை வாழ்க்கையை நினைக்கவே முடியாது, நினைக்கவே முடியாது. அந்த நாள் அந்த பிள்ளை பள்ளியிடத்துக்கு போகணுமே, அந்த படிப்பு, அந்த பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகும், அந்த சிந்தனை எல்லாம் கிடையாது. சந்தோஷம் பண்ணி குழந்தையும் பார்த்துக்க வேண்டியது. குடும்ப மானத்தை புருஷன் ஒரு பக்கம் யூடியூப் சேனல் வாங்கணும், பெண்டாட்டி ஒரு பக்கம் யூடியூப் சேனல்ல நார வைப்பாரு. எல்லா ஊர்லயும் அக்கா தங்கச்சிய புருஷன் பெண்டாட்டி புருஷங்கிட்ட அனுசரிச்சு தான் வாழுதாவ. எதுக்காக? பிள்ளைகளுக்காக. பிள்ளைகளை கரை சேர்க்கணுங்க ஒரு எண்ணத்தால தான் அனுசரிச்சு வாழ்க்காவ. அதையும் மீறி ஒரு இது நடந்ததுன்னா நேரா போலீஸ்கார சார்ட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போவாங்க. ஏன்னா அங்கதான் அஹ், அஹ், ரெண்டு பேரையும் எவ்வளவு சமாதானம் பண்ணி பேச முடியுமோ பேசி பார்ப்பாங்க. இந்த கவுன்சிலிங் அதெல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அப்படி மீறி கேட்கலாம் தான் பிரிஞ்சு போற மாதிரி இருக்கும். யாருக்கும் தெரியாம தான் நடக்கும். ஆனா இவிய ரீல்ஸ் போடுறது, இவிய கப்புள்ஸ் ஒரு சில பேர் என்ன ஆட்டம் ஆடுதாவ, ஒரே யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுமை எங்க போய் முடிய போதோ தெரியல. ஆனா இவங்களுக்கு பிறந்த பிள்ளைய தான் பாவம். என்ன மச்சான்?